வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற குழு ஒன்று ஜனாதிபதி anurakumara dissanayakaவை சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறது. இதிலே தமிழ் மக்கள் எதிர்கொள்கின்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகள் சம்பந்தமாக பேசப்பட்டதாக செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. அதிலே மிக முக்கியமாக மக்களினுடைய நீண்ட கால எதிர்பார்ப்பாகவும் தீர்வாகவும் இருக்கக்கூடிய சமஷ்டி பற்றி அதிகமாக பேசப்பட்டதாகவும், அதற்கு anurakumara Dissanayake அவர்கள் எதிர்வருகின்ற காலகட்டத்திலே நாட்டுக்கு உருவாக்கப்பட போகின்ற அரசியலமைப்பு, புதிய அரசியலமைப்பு சீர்திருத்தத்திலே இந்த சமஷ்டி பற்றி முழுமையான கவனம் செலுத்தி அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து தீர்வு திட்டத்தை முன்வைக்கப் போவதாக இந்த குழுவினரிடம் அவர் வாக்குறுதி அளித்திருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கிறது. மாகாண சபை தேர்தல் நடத்துவது தொடர்பிலே பாராளுமன்ற குழு, குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு அனுரவோடு கலந்து பேசியிருக்கின்றார்கள். அதற்கு 2025 முடிவதற்குள்ளே, அடுத்த வருடத்தினுடைய முடிவுக்குள்ளே மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படும் என்ற ஒரு வாக்குறுதியை ஜனாதிபதி அவர்கள் கொடுத்திருக்கிறார். அதே போல் அடுத்த வருடத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கிணங்க எதிர்வரும் காலகட்டத்திலே, குறிப்பாக அடுத்த வருடத்தினுடைய ஆரம்ப பகுதியிலே நடத்துவதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருப்பதாக anurakumara Dissanayake அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பிலான பிரச்சனை என்பது மிக முக்கியமான ஒன்று. இது சம்பந்தமாகவும் பாராளுமன்ற குழு அனுர அவர்களோடு பேசியிருக்கிறது. அதற்கு அனுர அவர்கள் கூறிய பதில், இப்பொழுது உடனடியாக என்னால் எந்த விதமான முடிவுகளையும் சொல்லவோ எடுக்கவோ முடியாத கட்டத்தில் நான் இருக்கிறேன். எதிர்வரும் காலகட்டத்திலே அல்லது இது சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுப்பதற்கு கொஞ்சம் காலம் தனக்கு தேவைப்படுவதாக அனுர அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். வடக்கு கிழக்கிலே தொல்பொருள் திணைக்களம் மற்றும் வனவள திணைக்களம் இணைந்து மேற்கொண்டு வருகின்ற அடாவடித்தனங்கள், நில அபகரிப்புகள், தமிழ் மக்களினுடைய கலாசார மரபுரிமைகள் நிறைந்த இடங்களை சூறையாடுவது தொடர்பிலான விடயங்கள் கடந்த ஆட்சி காலத்திலே பல்வேறுபட்ட விடயங்கள் பல்வேறுபட்ட இடங்களிலே பேசு பொருளாக இருந்ததையும், அது தொடர்பில் மக்கள் வீதிக்கிறங்கி ஆர்ப்பாட்டங்கள் பல மேற்கொண்டதையும், சிலர் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டதையும் நாங்கள் செய்திகள் வாயிலாக அறிந்திருக்கின்றோம், தெரிந்திருக்கிறோம். இது சம்பந்தப்பட்ட விடயம் தொடர்பிலும் இந்த பாராளுமன்ற குழுவினர் ஜனாதிபதி anurakumara dissanayakaவோடு கலந்து பேசியிருக்கிறார்கள். கவனத்தில் எடுத்துக் கொள்வதாகவும், இது தொடர்பிலே எதிர்காலத்தில் நல்ல ஒரு தீர்வையும் நல்ல ஒரு முடிவையும் தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு நல்ல பதிலையும் அவர் முன்வைப்பதற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணி விடுவிப்பு தொடர்பிலும் இந்த பாராளுமன்ற குழு அனுர அவர்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறது. வடக்கிலே சில இடங்களில் இராணுவத்தினர் வைத்திருந்த காணிகளை மெல்ல மெல்ல விடுவித்து வருகின்றார்கள். முழுமையாக எப்பொழுது விடுவிக்கப்படும், அந்த காணிகள் எப்பொழுது உரியவர்களிடம் ஒப்படைக்கப்படும் என்பது தொடர்பிலும் இந்த பாராளுமன்ற குழு anurakumara Dissanayake அவர்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறது. இது தொடர்பிலும் விரைவில் நல்ல பதிலையும் அது தொடர்பில் கவனம் எடுக்கப் போவதாகவும் அனுர அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். எனவே நீண்ட காலத்துக்கு பிறகு anurakumara Dissanayake அவர்களை சந்தித்த பாராளுமன்ற குழுவினர் ஒரு ஆக்கபூர்வமான ஒரு சந்திப்பை மேற்கொண்டது மட்டுமல்லாமல் தமிழ் மக்களுடைய பிரச்சனையினை நேரடியாக அவரை சந்தித்து கலந்து பேசக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருந்தது.